இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மேசராசி அன்பர்களே, தை மாதம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்க ராசிநாதனை பார்க்கணும். ராசிநாதனான செவ்வாய் பகவான் எந்த இடத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார் அப்படின்னு பார்க்கணும். எங்க இருக்கார்? உங்க ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப நீங்க போய் தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கீங்க. அப்ப உங்க எண்ண ஓட்டங்கள் அத்தனையும் தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அப்ப பத்தாம் இடத்தில் செவ்வாய் அங்க இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது உச்ச பலத்தோட வலிமையா இருக்காருன்னு அர்த்தம். அப்ப ராசிநாதன் வலிமை பெறுகின்ற ஒரு மாதம். அது பத்தாம் இடத்துல இருக்கும்போது திக்பலம் அடையுது. அப்ப இன்னும் கூடுதல் வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம். அங்க தன்னுடைய சொந்த நட்சத்திரம் வேற இருக்கு. அப்ப இன்னும் சிறப்படைய போகுதுன்னு அர்த்தம். அப்ப என்ன அர்த்தம்? நினைச்சது நடக்கும், சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய அமைப்பு, ஒரு வேகம், விவேகம், ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு கெத்தோட செயல்படக்கூடிய, ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. ஏன்னா பத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குது, அது கூடுதல் சிறப்பை தரும். அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய நான்காம் பார்வையாக தன் வீட்டான தன்னுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த மாதம் தொட்டது தொடங்கும், நினைச்ச காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை. ஏதாவது ஹெல்த்ல ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்திருந்தாலும் கூட இப்ப சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மேசத்துக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல பதிவிடலாம். அப்ப உங்க ராசிநாதனோட யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் இணைஞ்சிருக்கார். இந்த மாதம் முழுவதும் சூரியன் அங்க இருக்க போறார். அப்ப சூரியனுங்கிறது யாரு? அஞ்சாம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, குழந்தைகள் ஸ்தான அதிபதியான சூரியனோட உங்க ராசி அதிபதி இணைகிறது. அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள், குழந்தை பற்றிய சிந்தனைகள், பூர்வீகத்தை பற்றிய சிந்தனைகள், அதாவது தொழில்ல அல்லது வேலையில உத்தியோகத்துல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள், ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அப்போ ஒரு நல்ல வழி காண்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். ஒரு சேஞ்சஸ், ஒரு மாற்றம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் இந்த மேசராசி அன்பர்கள்.
அப்போ சூரியனும் செவ்வாயும் அங்க இருக்கிறது, பத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த சூரியன் செவ்வாய். உஷ்ணம் கொடுக்கக்கூடிய அதிகாரம், ஆளுமை தன்மை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப செவ்வாயும் அஞ்சு ஒன்று ஐந்தாம் அதிபதிகள் இணைவு பெற்று பத்தாம் இடத்துல, அப்ப தொழில்ல ஒரு ஆளுமை தன்மை இருக்கும். அப்ப ஒரு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றேன். அப்போ ஒரு மாற்றம் செஞ்சுக்கலாமா? ஒரு வேலை மாற்றம் செஞ்சுக்கலாமா? தாராளமா செஞ்சுக்கலாம். இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு, அதாவது டக்குன்னு கோபம், அதாவது கோபமும் வரும். ஏன்னா வலிமை பெறும்போது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போது கோபம் வரும். அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது தை மாதம் இருபதாம் தேதி, அதாவது மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பதினோராம் இடத்துக்கு வர்றார். அப்ப பதினோராம் இடத்துக்கு வந்து அங்க ராகுவோட இணைகிறது, ஒரு சர்ப்ப கிரகத்தோட இணையுது. அப்ப கோபத்தையும் கொடுக்கும். அப்போ மிகப்பெரிய ஒரு எதிரி அப்படின்னா கோபம்தான். அப்போ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டா போதும். மற்றபடி பெரிய பாதிப்பில்லை. உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயம் எப்படி சார் இருக்கும்? நல்லா படிப்பாங்களா? எப்படி இருக்கும் படிப்பு அப்படின்னால குரு பார்க்கணும். குரு நல்லா இருக்கார், புதன் நல்லா இருக்கு, அஞ்சாம் அதிபதி போய் பத்துல இருக்கு. அப்போ நிறைய மேசராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துக்குள்ள ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதணுங்கிற அந்த ஆர்வம் வந்து அதிகமாக பலப்படும். ஏன்னா அஞ்சுக்குரியவன் பத்துல போனாலே கவர்மெண்ட் வேலை கிடைக்க போகிற அந்த தன்மையை குறிக்கிறது கோச்சாரத்துல. அப்ப அந்த கிரகங்கள் ஐந்துக்குரியவன் பத்தாம் இடத்துல உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. ஐந்துக்குரியவன் பத்துல அல்லது அஞ்சு பத்தோட கனெக்டிவிட்டி ஏதாவது இருக்குதுன்னா அரசாங்கத்துக்கு செல்வதற்கான விதி கொடுப்பினை உங்க ஜாதகத்துக்கு வந்து விட்டதுன்னு அர்த்தம். இப்ப விதியில இருக்கு. இப்ப கோச்சாரம் கரெக்டா காமிக்குது. அப்ப என்ன அர்த்தம்? அரசாங்க எண்ணங்கள், அரசாங்க வேலை, அதுக்குள்ள போகணும், அதை ட்ரை பண்ணணும், எழுதணும், படிக்கணும், இந்த ஆர்வங்கள் அத்தனையும் உங்களுக்கு அப்படியே காமிக்கும். அதை கெட்டிய பிடிச்சு கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் நடக்குமா? குரு நேர ஏழாம் இடத்தை பார்க்கிறார். சுக்கிரனோட உங்க ராசிதிபதி இணைகிறது. அப்போ உங்க முயற்சியால் திருமணம் நடக்கும். தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கிறது. அப்போ திருமணம் சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கோ உங்க சகோதரர்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களோ அதை கலந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப நல்ல தன்மையில் இருக்கிறது.
அப்போ உங்க ராசிநாதனோட சேர்ந்திருக்கு, உங்க முயற்சியால் அது நடக்கும். கூட்ட தொழில் செய்யணுங்கிற எண்ணங்களை நிறைய பேர்த்துக்கு உருவாக்கும். இந்த மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அமைச்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தையும் அதிகமாக தூண்டுவிக்கும். கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் கொடுக்கும். அப்போ கூட்டு தொழிலுக்கு என்ட்ரி ஆவதற்கும் அதை அதை சார்ந்த சிந்தனைகளை செயல்படுத்துவதற்கும் இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும். இன்னொரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பாக்யாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க பெறுகிறது அப்படி எடுத்துக்கலாம். எங்க தூரதேச பிரயாணங்கள் டிராவலை கொடுக்கும். மூன்றாம் இடம் என்பது சிறு தூர பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த ரெண்டு கனெக்ட் ஆகிறதுனால சிறு தூர பிரயாணங்கள் செல்வதற்குண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு டிராவல் அப்படிங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த ரிசர்ச்சில் ஒரு காரிய தடை கொடுத்துட்டே இருக்கும். அதெல்லாம் விலக போகுது. ரிசர்ச்சு, கண்டுபிடிப்பு, இதில் ஏதாவது ஒரு குறை கொடுத்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ அது விலக போகுது. அதில் எடுத்து செயல்படுவதற்கான ஒரு அந்த ஸ்ட்ரென்த்தனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். சூரியன் பாருங்க, இந்த மாசம் முழுவதும் பத்தாம் இடத்திலேயே தான் உட்கார்ந்திருக்க போறார். தை மாதம் முழுவதும் பத்துல சூரியன் பத்துல இருக்கும்போது திக்பலம் அடையுது, வலிமை பெறுகிறது. அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன், தலைமை பண்பு, நிர்வாக திறமை, நேர்மையை சொல்வது, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பது, அரசாங்க ரீதியில் நன்மை பயக்கக்கூடிய தன்மைகள், அரசு காரியங்களை எடுத்து ஜெயிப்பது, அரசின் மூலமாக ஒப்பந்தங்களை பெறுவது, அதிகாரத்தில் செல்வது, தந்தையிடமிருந்து நற்பலன்களை பெறுவது, தந்தையால் ஆதாயம் அடைவது, அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கிடைப்பது, ஆதாயம் கிடைப்பது, அரசியல் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுப்பது. ஸோ இப்படி ஏன்னா சூரியன் வலிமை பெறுது. சூரியன் தான் அரசுக்கு காரக கிரகம். சூரியன் தான் ஒரு அரசியல்வாதி ஆகணும்னா சூரியன் வலிமை பெறணும். ஸோ அந்த அமைப்பு இந்த மாதம் மேசத்துக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ அதில் ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது மேசத்துக்கு நிச்சயமாக உண்டு.
சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த தனத்தை கொடுக்கக்கூடியவன். பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும்? நல்லா இருக்கும். பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை. ஆனா இந்த தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் கும்பத்துக்கு போறார், பதினோராம் இடத்துக்கு போறார், லாபஸ்தானத்துக்கு போறார், அது சனியின் வீட்டுக்கு போறார். இப்ப சுக்கிரன் சனி காம்பினேஷன் வந்தாலும் தனத்தை கொடுக்கும். குருவின் பார்வை இருக்கு. அப்ப பொருளாதாரத்துக்கு தடை இல்லை. ஆனா இங்க ஒரு ராகு இருக்கு, சர்ப்ப கிரகம் இருக்கு. சுக்கிரனோட ராகு இணைவும் போது அங்க ஒரு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்பு. எதுல? ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம், சுக்கிரனுங்கிறது ஒரு கலத்திர கிரகம். அப்போ கலத்திரத்துல ஒரு தொந்தரவு வருவதற்கான அமைப்பு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டை இல்லாமல் பார்ப்பது, அல்லது பெண்களால், அதாவது கணவன, அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை குறிக்காமிக்கிறது. ஏன்னா சுக்கிரனோட ராகு இணைகிறது எப்போ? இந்த தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு. அப்போ அப்போ வந்து நீங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மற்றபடி இந்த மாதம் தை மாதம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.